MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதீபா.
சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் தமிழ்நாட்டுல நடந்து முடிஞ்சிருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, ஒரு 3% வரைக்கும் குறைஞ்சிருக்கிறதா தான் நான் உணர்றேன். 69 சில்லறை தான் கடைசியா வந்திருக்கிற அப்டேட்டட் ஃபிகரு. நேற்று ஈவினிங் 71 72ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அப்டேஷன் ஃபிகர் அப்டேஷன்ல குறைஞ்சிருக்கு. போன தடவை ஃபிகர் அப்டேஷன்ல கூடுச்சு, ஒரு 1% கூடுச்சு. இந்த தடவை குறைஞ்சிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, திரு சாகு, நாங்க முதல்ல கொடுத்தது எல்லாமே ஒரு ரேண்டம் சாம்பிளிங்ல கொடுத்த ஃபிகர் தான், இப்பதான் நாங்க வந்து கரெக்டான அப்டேட்டட் ஃபிகர் கொடுத்துருக்கோம்னு சொல்றாரு. ஆனா இந்த பொதுவாக வாக்குப்பதிவு சதவீதத்துக்கும் வெற்றி தோல்விக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதா என் கருத்து. என்ன ரீசன்னா, இப்ப பெரிய மாறுதல்கள் ஏற்பட்ட வருடங்களை எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, உதாரணமா 2004 40க்கு 40 இங்க வந்து திமுக அணி கைப்பற்றிய ஒரு காலகட்டம். அகில இந்திய அளவுல வந்து பிஜேபி தோற்கடிக்கும். வாஜ்பாய் வந்து India shining campaign, Pramod Mahajan campaign, பெரிய கேம்பெயின், இதெல்லாம் விட பெரிய பெரிய கேம்பெயின், அவ்வளவு பொருட்செலவு. அகில இந்திய அளவுல வாஜ்பாய் வந்து கார்கில் போர் கதாநாயகன், கண்டிப்பாக அவர் தான் மீண்டும் பிரதமர் என்கிற கருத்து தான் இருந்தது. ஆனால் வந்து காங்கிரஸ் கட்சி அதிகமான இடங்களை பிடித்தது, குறைவான இடங்களில் போட்டி போட்டு அதிகமான இடங்களை பிடித்தது. அப்ப வாக்கு சதவீதம் வெறும் 60 தான். அதாவது ஆல் இண்டியா ஆவரேஜே வந்து 60 தான். அப்போ இப்ப 69. அதனால வாக்கு சதவீதம் என்பது அது எதையுமே உணர்த்துவதில்லை. நமக்கு வந்து ஜனவரி பெஸ்ட் மந்த் தேர்தல் நடத்த த்ரூஅவுட் இந்தியா. ஆனா நம்ம ஏனோ தெரியல அது நடத்துறதே இல்லை. நம்ம எப்பவுமே இந்த ஏப்ரல் மே தான் சூஸ் பண்றோம். நான் சொல்ற 2004 உதாரணமும் ஏப்ரல் மே தான். தமிழ்நாட்டிலேயாவது வெயில் பரவாயில்ல, வட இந்தியாவில சுட்டு எரிக்கும். இன்னும் 6 கட்ட தேர்தல் வேற பாக்கி இருக்கு. வாக்கு சதவீதம் குறையலாம், குறைகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நான் உணர்றேன். பொதுவாக இந்த தேர்தல் அமைதியாக நடந்தது, அது நம்ம வந்து கண்டிப்பா பாராட்டணும். இவ்வளவு பெரிய ஒரு ரொம்ப ஹீட்டட் கேம்பெயின், தேர்ட் ஃப்ரண்டா பிஜேபி வந்ததுனால ரொம்ப ஹீட்டட் கேம்பெயின். ஆனால் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை. பணப்பட்டுவாடா வழக்கம் போல இந்த தேர்தலையும் கன ஜரூரா நடந்ததாக தான் எனக்கு கிடைத்த தகவல்கள் உணர்த்துகிறார்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு மேல மக்களுக்கு இருந்த அதிருப்திய எதிர்கட்சிகள் சரியா பயன்படுத்திக்கிட்டதா நினைக்கிறீங்களா சார்?
3 வருட ஆட்சியில சில அதிருப்திகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா சில ப்ரோக்ராம்ஸ் வந்து பிளாக்ஷிப் ப்ரோக்ராம்ஸ். இப்போ உதாரணமாக பெண்கள் ஓட்டு வங்கி எப்போதுமே அதிமுக தான் இருந்தது. ஜெயலலிதா அம்மா காலத்துல, எம்ஜிஆர் காலத்திலேயே பெண்கள் ஓட்டு வங்கி அதிமுக ஓட்டு வங்கி, இரட்டை இலை ஓட்டு வங்கி. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நான் 73ல இருக்கும்போது இரட்டை இலை புது சுயேட்சை சின்னம்.
எம்ஜிஆர் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்ச சில மாதங்கள் தான். ஆனா வாக்குச்சாவடிகளுக்கு பெண்கள் வரும்போது தலையில வந்து 2 இலையை பறிச்சு சுருகிட்டு வந்தாங்க. ஏராளமான வாக்குச்சாவடிகள், அது படங்களெல்லாம் பத்திரிகையில வந்துச்சு. அவங்கள தடுக்கவே முடியல. வாக்குச்சாவடிக்கு சின்னம் கொண்டு வரக்கூடாது, ஆனா இலையை பறிச்சு தலையில சுருகிட்டு வர்றவங்களை என்ன செய்யறது? அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி இருந்தது. அதாவது அப்ப வந்து ஆளுங்கட்சி திமுக 71ல தான் ஆட்சிக்கு வந்தாங்க. 184 சீட்டு. 73ல தேர்தல், 72ல தனி கட்சி எம்ஜிஆர். குறுகிய காலம் தான். ஆனா ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி வந்து சேனலைஸ் ஆச்சு. அதாவது அதிருப்தி இருக்குங்க, அதை வந்து நீங்க எப்படி சேனலைஸ் பண்றது? குளம் நிறைய தண்ணி இருக்கு, அதிருப்தி தான் வாட்டர்னு வச்சுக்கோங்க. சேனலைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு வாய்க்கால்கள் வேணும்ல, வரத்து வாய்க்கால் வேணும், போக்கு வாய்க்கால் வேணும். அதெல்லாம் ஒழுங்கா வச்சிருந்தா தானே குளத்து தண்ணி வந்து கடைசி வரைக்கும் போய் சேரும். இது ஆதரவுக்கும் பொருந்தும், எதிர்ப்புக்கும் பொருந்தும் இந்த உதாரணம். அப்படி சேனலைஸ் பண்ண எதிர்கட்சிகள், குறிப்பாக அதிமுக, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தவறி விட்டதுன்னு தான் நான்.
சார், இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் கவனிக்கிறப்போ அவர் தன்னை வந்து ஒரு ஊழலுக்கு எதிரான சக்தியாகவே காட்டிக்கிட்டு இருந்தாரு. திமுகவும் ஊழல், அதிமுகவும் ஊழல் அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. இது அண்ணாமலைக்கு வளர்ச்சியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? அவருடைய பிரச்சாரங்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு நீங்க பாக்குறீங்க?
எல்லா கட்சியுமே ஊழல் கட்சிங்கிறதாங்க பெர்மனண்டான பிரச்சாரம். நீங்க விஜயகாந்த் வரும்போது அவர் என்ன சொன்னாரு? ரெண்டு கட்சியும் ஊழல், திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம். சீமான் என்ன சொன்னாரு? திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது என்னங்க, திமுக ஊழல். இன்னும் சொல்ல போனா கணக்கு கேட்டு பிறந்ததுதான் அதிமுக. எல்லாரும் சொத்து கணக்கு கொடுக்கணும் அமைச்சர்கள்லாம். இதுதான் வந்து எம்ஜிஆர் வைத்த கோரிக்கை. அவர் பொருளாளர், கட்சிக்கு, திமுகவுக்கு பொருளாளர் வச்ச கோரிக்கை அது. இந்த ஊழல் எதிர்ப்புங்கிறது எல்லா தேர்தல்களையும் நான் தொடர்ந்து பார்க்கிறேன். ஆனா அது மட்டுமே வெற்றியை தேடி தருவது இல்லை. ஊழல் எதிர்ப்பு மட்டுமே வெற்றியை தேடி தருவதில்லை. பொதுவாக வெற்றிக்கான காரணிகள் பல காரணிகள் இருக்கு. அது வெறுமனே வந்து அதிரடியா பேசுறது, இல்ல வந்து ரொம்ப அட்ராக்டிவாக நடந்து கொள்ளுதல், இது மட்டுமே வந்து வெற்றியை தேடி தராதுங்க. விஜயகாந்த் எல்லாம் ரொம்ப அதிரடியா பேசுவாரு, ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். 2006, 2009 10% வந்துச்சுங்க அதிகபட்சம். 2011ல அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டாரு. யாரை எதிர்த்து பேசினாரோ அவங்க கூட்டணிக்கு வந்துட்டாரு. சுப்பிரமணிய சாமி 96ல ஜெயலலிதாக்கு எதிராக வழக்கு போட்டது அவர் தான். ஊழல் எதிர்ப்பு தான் அவரோட பிரச்சாரம். வட இந்தியால இருந்து வந்து ரொம்ப அட்ராக்டிவா பேசுவாரு. 98ல அதிமுக கூட்டணிக்கு வந்துட்டாரு. வாழப்பாடி ராமமூர்த்தி ஊழலுக்கு எதிராக வந்து அண்ணா ஜெயலலிதா ஊழல்னு சொல்லி தான் அவரு ஆளுநர்கிட்ட மனு கொடுத்தாரு, வழக்கு போட்டாரு. 98ல அதிமுக கூட்டணி வந்துட்டாரு. 96 நிலைப்பாட்டுக்கு அடுத்த 1.75 வருஷத்துலயே நிலைப்பாடு மாற்றம். அதே அதிமுக கூட்டணியில பாஜகவும் இருந்துச்சு, அப்புறம் வந்து பாமக இருந்துச்சு. எல்லாமே ஊழல் எதிர்ப்பு கோஷத்தை வச்சவங்க தான். அண்ணாமலை புதுசா வந்து ஊழல் எதிர்ப்பு கோஷத்தை, அண்ணாமலை மட்டும் ஊழல் எதிர்ப்பு கோஷத்தை புதுசா வைக்கல.
அப்போ அரசியல்ல ஊழல் எதிர்ப்பு கோஷங்கிறது காலங்காலமா நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். ஆனா பிஜேபி பேர்லயே அதே ஊழல் கோஷம் வரும். இப்ப electoral bond scheme, Rafale problem, Annamalai அவரோட ரஃபேல் வச்சுக்கான பில்லு எங்க கட்டியிருக்காரு இது வரைக்கும்? அப்ப அத்தனை லட்சம் ரூபா ரஃபேல் வச்சு எப்படி வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கையில வந்துச்சு? இதுக்கெல்லாம் பேச்சே இல்லையே. அவர் வந்து அவரோட செலவுகள், அவர் இருக்கிற குடியிருக்கிற பெரிய பங்களா எல்லாமே என் நண்பர்கள் தான் எனக்கு உதவி செய்யறாங்கன்னு சொல்றாரு. நண்பர்கள் வந்து லட்சக்கணக்கான ரூபா தொடர்ந்து உதவி செஞ்சுட்டே இருக்காங்களா? அப்படியான நண்பர்கள் எங்க இருக்காங்க? இதுக்கெல்லாம் அவர் இன்னும் பதில் சொல்லலை. அவரை பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவா பேசுறாருன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு இளைய தலைமுறையை கவர்ற மாதிரி திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சி. அமித்ஷாவே போன தடவை அதை சொன்னது தானே, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிக ஊழல் நிறைந்த மாநிலம்னு சொன்னாரு. அடுத்த சில மாதங்கள்ல அதிமுகவோட கூட்டணி, அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சி. எனவே வாக்காளர்கள் இதை பெருசா எடுத்துக்கிறாங்களாங்கிறதுல எனக்கு பெரிய ஐயம்.
சார், அண்ணாமலை இந்த பிரச்சாரம் முழுக்கவே கான்ட்ரவர்ஷியலா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. டிடிவி தினகரன் தலைமைக்கு அதிமுக போகும் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் 2024க்கு அப்புறம் 2 திராவிட கட்சியில ஒண்ணு இருக்காது அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் எதுக்காக அவர் தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்? இதற்கான பலன் என்னன்னு நினைக்கிறீங்க?
பலன்லாம் எதுவுமே வராதுங்க. அதிமுக சாஃப்ட் இந்துத்துவா மைண்ட் செட் உள்ளவங்க இருக்காங்க. ஜெயலலிதா காலத்துல அவங்க பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி காலத்துல அவங்க பிஜேபி ஓட்டு போடலாம்னு நினைச்சிருப்பாங்க. அண்ணாமலை இப்படி பேசும்போது அந்த ஓட்டு விழாது. என்ன காரணம்னா, எந்த கட்சியும் காணாம போகிறதையோ கரைந்து போவதையோ அந்த கட்சிக்காரங்க எப்படி விரும்புவாங்க? அந்த கட்சி அவங்களுக்கான வாழ்க்கை இல்லையா? அப்ப அண்ணாமலை ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னா அவருக்கு களம் தெரியல. அதான் அவரோட சிக்கல். வந்து பெரிய அரசியல் விற்பனர்லாம் கிடையாது. ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தாரு, பிரதமர் மோடியின் நம்பிக்கை உரியவரா இருக்கிறாரு. ஸோ அவர் சொல்ற எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்க வேத வாக்கா. 3 வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து, 3 வருஷம் ஆச்சு. அவர் சந்திக்கிற முதல் பெரிய தேர்தல் 2024 மக்களவை தேர்தல் தான். அப்படி இருக்கும்போது அவர் பேசுற பல விஷயங்கள் வந்து அது ஒரு கவைக்குதவாத விஷயங்கள் தான் நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ சீமான் மாதிரியே அண்ணாமலையினுடைய பிரச்சாரங்கள்லயும் அவருக்கு இளைஞர்களுடைய ஆதரவு கொஞ்சம் அதிகமா இருந்ததா சில பேர் சொல்றாங்க. பாஜக மேல மக்களுக்கு இருந்த மனநிலைமையும் கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அப்படி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிரடியா பேசும்போது இளைய தலைமுறை அட்ராக்ட் ஆகிற வாய்ப்பு இருக்கு, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இருக்கிறதுலே பழமைவாதம் பேசுற கட்சி வந்து பாஜக தான். அண்ணா திமுக 49 கட்சி, அதிமுக 72. அப்ப பழைய சித்தாந்தங்கள் இருக்கு. அது இன்றைய இளைய தலைமுறைக்கு போய் சேர்ந்திருக்காங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. பழைய திராவிட சித்தாந்தங்களோ எங்க காலத்திய சித்தாந்தங்களோ இன்னைக்கு வந்து இளைய தலைமுறையிடம் எந்த அளவுக்கு எடுபடும், இதெல்லாம் ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். ஆனா அதை விட மோசம் வந்து அடிப்படைவாதம். அடிப்படைவாதமும் மதவாதமும் எப்படி இளைய தலைமுறைக்கு போய் சேரும்? இன்னைக்கு வந்து இளைய தலைமுறை வேலை பார்க்குற அந்த அட்மாஸ்பியர் நினைச்சு பாருங்க. இப்ப ரொம்ப படிச்சவங்களாம் ஐடி மாதிரியான இண்டஸ்ட்ரி, அதுக்கு கீழே படிச்சவங்க பல்வேறு பணிகள்ல இருக்கிறாங்க. எல்லாமே கூட்டு பணிகள். அங்க வந்து பல மதத்தோடு அவங்க கலந்து பழகுற வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி பழமைவாதத்தை அவங்க ஏத்துக்குவாங்க? அப்ப பிஜேபி தான் இருக்கிறதுலே பழமைவாதம் பேசுற கட்சியா இருக்கு. நம்ம யாரும் அப்படி பழமைவாதம் பேசுறது கிடையாது. தமிழ்நாட்டுல ஜாதி பின்னொட்டே கிடையவே கிடையாது. அப்ப அண்ணாமலை அல்லது அண்ணாமலை ரெப்ரசன்ட் பண்ற பிஜேபி பழமைவாதம் பேசுகிற கட்சியா தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ இது எந்த இடத்துல வந்து அண்ணாமலைக்கான ஓட்டா மாறப்போகுது அப்படின்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு ஏற்றவாறு அவர் பேசும்போதுதான். இப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவர் உணர்ந்து பேசுறதுக்குள்ள தேசிய தலைமை வந்து மாநில தலைவர்களை மாத்திருந்தாங்க. தேசிய கட்சியோட பிரச்சனையா தானே. இப்ப காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகையை மாநில தலைவரை இப்ப சில மாதங்களுக்கு முன்பு கொண்டு வந்தாங்க. என்ன பயன்? அழகிரி வந்து கன்டினியூ பண்ணிருக்கலாம்ல தேர்தல் முடிகிற வரைக்கும். அது தேசிய கட்சியோட சுவாபம். அந்த காலத்துல 63ல காமராஜரை மாத்தினாங்க. ஒரு சிறந்த முதலமைச்சரா இருந்தாரு. பல்வேறு நலத்திட்டங்கள், சத்துணவு திட்டத்துல இருந்து மதிய உணவு, இலவச மதிய உணவு திட்டம் அவர் கொண்டு வந்தாங்க. எனக்கு 4th standard அது மதிய உணவு போட்டதெல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு. பெரியார் வந்து அதை ஏத்தாரு, காமராஜர் போகக்கூடாது. கடைசியில காமராஜர் தூக்கிட்டு பக்தவச்சலத்தை கொண்டு வந்தாங்க. பக்தவச்சலம் காங்கிரஸோட தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிட்டார். இது வந்து தேசிய கட்சிகள் அந்த மாநிலத்தின் உணர்வுகளை புரிஞ்சுக்காமலே செய்யற விஷயங்கள். இது தொடர்ந்து நீங்க எல்லா கட்சியிலையும் பார்க்கலாம், பிஜேபிலையும் பார்க்கலாம். அப்போ அண்ணாமலை வந்து தொடர்ந்து மாநில தலைவரா இருப்பாராங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அது இன்னும் ஒரு 2 வருஷம் இருக்கலாம், இல்ல அப்புறம் மாறலாம், இல்ல தேசிய பணிகளுக்கு போகலாம். இந்த இடம் தான் சிக்கலான இடம். அப்போ இளைஞர்களை இவங்க கவர்றாங்களாங்கிறதெல்லாம் அப்படி அந்த பொத்தாம் பொதுவெல்லாம் சொல்ல முடியாது. பக்கத்து மாநிலம் கர்நாடகா, கர்நாடகால தேஜஸ்வி சூர்யா இருக்காரு. அவர் தான் தேசிய இளைஞரணி தலைவர் பாஜகவுக்கு. அண்ணாமலைக்கு க்ளோஸ் தோஸ்த். அவரோட ரெக்கமெண்டேஷன் எல்லாம் சேர்ந்து தான் அவர் இந்த போஸ்டிங்கே வந்துச்சு. அவரை எதிர்த்து நிக்கிறது அவரோட வயதில் இளையவரான அந்த லோக்கல் மினிஸ்டர் ஒருத்தரோட டாக்டர், அவங்க பேரு சௌமியா ரெட்டி. கடுமையான டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க பெங்களூர் ட்ரெடிஷனல் கான்ஸ்டிடியூன்சில, பிஜேபியோட ட்ரெடிஷனல் கான்ஸ்டிடியூன்சில. தேஜஸ்வி வந்து கேம்பெயினுக்கே போக முடியாத நிலைமை. இந்த அடுத்த வாரம் ஓட்டுப்பதிவு, ரெண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவு அது வருது. அவரு தோல்வியடைவதற்கான வாய்ப்பு அதிகம்னு அங்க இருக்கிற பத்திரிகைகள் எழுதுது. எதுக்காக நான் சொல்றேன்னா, அப்படி இளைஞர்களை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சியாக பிஜேபி இல்லை. திமுக அண்ணா திமுகவும் இளைஞர்களை கவர்றதுல தவறி இருக்காங்க, அப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இளைஞர்களோட ஓட்டு வங்கிங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரு 18ல இருந்து 21 வயசு, செகண்ட் டைம் ஓட்டரு, இந்த 2 ஓட்டு வங்கி தாங்க இளைஞர்கள் ஓட்டு வங்கி. தேர்ட் டைம் ஓட்டர் கூட அந்த கேட்டகரியில வரமாட்டாங்க. அப்ப இவங்க எவ்வளவு சதவீதம் அப்படின்னு பார்த்தா ஹார்ட்லி 4 to 5%. எவ்வளவு பேர் ஓட்டு போடுறாங்கிறது அடுத்த கேள்விக்குறி.
ஆக இது வந்து ஒரு பெரிய மாறுதலுக்கான சாவி இல்லை என்பதுதான் என் கருத்து.
சார், இப்போ திமுகவும் சரி அதிமுகவும் சரி நிறைய பிரபல நட்சத்திர முகங்கள் எல்லாம் பிரச்சாரத்துக்கு அனுப்புனாங்க. பாஜகவும் தேசிய தலைவர்கள்லாம் வந்தாங்க. திமுகவிலும் மிக முக்கிய தலைவர்கள் எல்லாம் தான் வந்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஒரே ஆளா தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு சுத்திட்டு இருந்தாரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
அது பலவீனம் தாங்க. அதாவது இவ்வளவு பெரிய தேர்தல், கிட்டத்தட்ட 40 தொகுதி பாண்டிச்சேரி சேர்த்தா, இதுக்கு வந்து ஒற்றை தலைமைங்கிற பிரச்சாரம் எடுபடணும்னா எம்ஜிஆர் இருக்கணும், இல்ல ஜெயலலிதாமாவா இருக்கணும். கலைஞர் காலத்திலேயே கலைஞர் எம்ஜிஆர் சேர்ந்து தான் பிரச்சாரம். நீங்க 71 தேர்தல் எனக்கு நல்லா ஞாபகம் இருங்க. 70 final year, agri final year. வடமுனையிலிருந்து கலைஞர் பிரச்சார திட்டம் இருக்கும் முதலமைச்சர். தென்முனையிலிருந்து, அதாவது நாகர்கோவில் திருநெல்வேலியிலிருந்து எம்ஜிஆர் பிரச்சார திட்டம். இப்படி வந்து ரெண்டு பேரும் கவர் பண்ணிட்டே வருவாங்க. கூடவே வந்து நட்சத்திர முகங்கள், அதாவது SSR மாதிரியான நட்சத்திர முகங்கள், அப்புறம் பெரிய தலைவர்கள், பேரறிந்த தலைவர்கள், இப்ப நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், இப்படி பேரறிந்த தலைவர்கள், அப்படியான ஒரு பெரிய கலவையா தான் அந்த பிரச்சாரம் அமையும். எல்லாரும் அவங்கவுங்க பணிகளை பிரிச்சுட்டு செய்வாங்க. தேர்தல் வரும்போது மட்டும் ரொம்ப முக்கியம். ஆரம்பி மறைந்த ஆரம்பி வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஆப்தர் தான். அவருக்கும் ஜெயலலிதாமாவுக்கும் மிகப்பெரிய மனப்போர். 84 எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் சரியில்லாம புரூக்ளின் போயாச்சு. தேர்தல், இந்திரா காந்தி அம்மா மரணம், அவங்க ராஜீவ்காந்தி வந்து தற்காலிக பிரதமர் மாதிரி ஆனாரு. அவர் உடனே தேர்தல் அனௌன்ஸ் பண்ணாரு. அந்த பேண்ட் வேகன்ல தமிழ்நாடும் இணையறதுக்கு விரும்புச்சு. அதான் அதிமுக, தமிழ் அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. திடீர்னு 85ல வர வேண்டிய தேர்தல் 84லயே வருது. கட்சியின் நட்சத்திர முகம் எம்ஜிஆர் இல்லை. அப்போ எல்லா மன போராட்டத்தையும் கைவிட்டுட்டு சொந்த சச்சரவெல்லாம் மறந்து ஆரம்பி போய் ஜெயலலிதா அம்மாவை பிரச்சாரத்துக்கு அழைச்சாரு. அவங்களும் சரின்னு சொல்லி வந்தாங்க. நூக்கன் கார்னர் வந்து அவங்க பிரச்சாரம், அது பெரிய வெற்றியை தேடி தந்தது. இந்த சொந்த சண்டையை வந்து தேர்தலை மனசுலயே வச்சுக்க கூடாதுங்கிறதா என் கருத்து. எடப்பாடி பழனிசாமி அந்த தவறை செய்து விட்டார் என்பதுதான் எனது பார்வை.
சார், நாம் தமிழர் கட்சியின் சீமான் கூட ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு, அதிமுக தலைவர்கள்லாம் வேலையே பார்க்கல, யாருக்கோ நடக்கிற மாதிரி அங்கங்க விட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. உண்மையாவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த தேர்தல்ல அக்கறை எடுத்து நல்லா வேலை செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
மூத்த நிர்வாகி பேர்ல இந்த மனக்குறை எல்லா இடத்துலயும் இருக்கு. அது நீங்க ஈவன் வேலுமணி, தங்கமணி மாதிரியான சீனியர் லீடர்ஸ் இல்ல நமக்கெல்லாம் பெயர் தெரிந்த லீடர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு முனைப்பே காட்டல. இன்னும் சொல்ல போனால் அதிமுக வேட்பாளர்கள்ல 30க்கும் மேற்பட்டோர் வந்து அவங்க பேர் தான் எனக்கு தெரியும். அதாவது அவங்களாம் யாருன்னே தெரியல.
அப்போ இயல்பாக வந்து அதிகமாக வின்னபிலிட்டின்னு பாக்குறத விட ஸ்பெண்டபிலிட்டி தான் பார்த்துருக்காங்க. பணம் செலவு பண்ணக்கூடிய வேட்பாளர்கள் கட்சிக்கு அவங்க புதுசா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள போடுவோங்கிற அதுதான் வந்து யார்ட் ஸ்டிக் மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காவே வந்து சீனியர் லீடர்ஸுக்கும் லோக்கல் லீடர்ஸுக்கும் கேண்டிடேட்டுக்கும் இடையில ஒரு பெரிய தகவல் தொடர்பு இடைவெளி இருந்தது. அதுதான் இப்போ உண்மையான பிரச்சனை என்பதுதான் எனது கருத்து.
சார், திட்டமிட்டே பாஜகவுக்கு அதிமுக வழி விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இதுக்கு பின்னாடி சில டீல் எல்லாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஒருவேளை இது திட்டமிட்டு செயல்பட்ட விஷயமா?
அப்படி நான் உணரல. என்ன காரணம்னா, பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்து அது அதிமுகவுக்கு பெரிய நஷ்டம். அதிமுகவுக்கு மட்டும் இல்லை, அந்த இப்ப இருக்கிற எல்லா தலைவர்களுக்குமே நஷ்டம். உள்ளூர்ல இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம் வரும். ஏன்னா அவங்க எல்லாமே ஒரு கட்சியை நம்பித்தான் அவங்க வாழ்க்கையே ஓடுது. சாதாரணமா ஒரு 1000 1100 ஓட்டு உள்ள ஒரு கிராமத்துல கூட கட்சிக்காரன் இருக்கான். அவங்க அப்படி வழிவிட மாட்டாங்க, கட்சி அவங்களுக்கு பெருசு. ஆனா இது தேர்தல் முடிவுல இது அனலைஸ் பண்ணப்படும். சில இடங்கள்ல பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வரும்போது அந்த இடங்கள்ல அதிமுக எப்படி ஒர்க் பண்ணுச்சுங்கிற கேள்வி வரும். இப்ப ரெண்டாவது இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு பிஜேபிக்கு எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா நாகர்கோயில்ல இருக்கு, திருநெல்வேலியில இருக்கு, தருமபுரியில இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, இப்படியான ஒரு 7 வேலூர்ல இருக்கு. ஒரு 7-8 தொகுதிகளை ஐடென்டிஃபை பண்ண முடியுது. இந்த 7-8 தொகுதிகள்ல இருந்து அதிமுக லோக்கல் லீடர்ஸ் எப்படி தேர்தல் எந்திரத்தை வந்து சுழற்றி விட்டாங்கிற கேள்வி அல்லது அதற்கான பதில் நமக்கு வந்து அந்த வெற்றி தோல்வி தெரிஞ்ச பிறகுதான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். மற்றபடி பொதுவான கம்ப்ளைண்ட் வந்து நீங்க சொல்றது பொதுவான கம்ப்ளைண்ட்ல கீழ்மட்ட நிர்வாகிகள் அல்லது நடுமட்ட தலைவர்கள் சரியா வேலை பார்க்கல என்கிற ஒரு கம்ப்ளைண்ட் நமக்கே தெரிந்து. அப்போ ஜெயக்குமார் மாதிரியான சீனியர் லீடர்ஸ் தான் சில பேட்டிகள் இதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. மற்றபடி பெரும்பாலும் வந்து சைலண்ட் தான். அதாவது ஒரு மாற்று கட்சி வைக்கிற வாதத்துக்கு தேர்தல் டைம்ல எதிர்வாதம் நம்ம வைக்கணும். அதுவும் ஒரு தேர்தல் நடவடிக்கை தான். கள நடவடிக்கை போக அது முக்கியமான நடவடிக்கை. ஆனா அந்த இடத்துல அதிமுக ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறதா என்னோட கருத்து.
சார், ஏற்கனவே புதுமுகங்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துல இறக்கி விட்டுட்டாரு. அப்பவே அவர் வந்து தன்னை ஒரு எம்ஜிஆர் அவர்களாகவோ ஜெயலலிதா அம்மா அவர்களாகவோ நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் செய்யறாரு அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பணம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். என்னன்னா யாருமே பணம் எடுத்து செலவு பண்ண மாதிரி தெரியல. ஒரு தேர்தலுக்கு நியாயமான சில செலவுகள் இருக்கு. இப்ப பூத்து, அந்த பூத்துங்கிறது ஒரு தேர்தலை வாக்குப்பதிவை நோக்கி போகும்போதெல்லாம் 10,000 to 15,000 per day வேணுங்க பூத்தை மெயின்டைன் பண்றதுக்கு. அது வந்து லோக்கலா தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அந்த லோக்கல் ஸ்பெண்டிங் கூட யாரும் முன் வரல. ஆனா கேண்டிடேட் வசதி இருந்தா அவங்க முன் வந்திருப்பாங்க. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி எல்லா கேண்டிடேட்டுக்கும் கள நிலவரம் நல்லா தெரிஞ்சு போயிடும். அப்போ அவங்க வந்து செலவு பண்றதுக்கு அஞ்சுவாங்க.
அதான் நம்ம எப்படி தோக்க போறோம், அதுக்கு பிறகு நமக்கு வந்து இந்த கட்சியில பெரிய வாய்ப்பு இல்லை, அப்ப நம்ம எதுக்கு செலவு பண்ணணும் என்கிற மனநிலை வரும். ஆனா ரெகுலர் கட்சிக்காரங்களா இருந்தா அந்த மனநிலை வராது. இந்த தேர்தலில் தோத்தாலும் அடுத்த தேர்தலில் வாய்ப்பு இருக்கு, இந்த தேர்தல அடுத்த தேர்தல், உதாரணமா 2026 எம்எல்ஏ தேர்தலுக்கான வாய்ப்பா பயன்படுத்தி விடுவோம், நான் எம்பி தேர்தலில் இவ்வளவு செலவு பண்ணேன், எனக்கு தான் எம்எல்ஏ டிக்கெட் கொடுக்கணும்னு கட்சியை நிர்பந்தம் பண்றதுக்கு அதுல ஒரு வழி கிடைக்கும். ஆனா நமக்கு வந்து வேற வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிற வேட்பாளர்கள் அப்படியான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்டாங்க. இதை பல தேர்தல்கள்ல பார்த்ததுதான். அப்போ எல்லாமே புதுமுக வேட்பாளர்கள், அறிமுகம் இல்லாதவங்க, கட்சிக்காரங்களோட கனெக்ட் இல்லாதவங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த தேர்தலோட காணாம போயிடுவாங்க. அப்போ வரும் களத்துல வந்து சில கோடிகளை இறைச்சிட்டு அந்த கோடிகள் வீணா போனதை தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கட்சிகிட்ட பணம் இருக்கு, பணம் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாதுங்க. அதிமுகங்கிறது இன்னைக்கு இந்தியாவில வந்து மிக அதிகமான சொத்தெல்லாம் உள்ள கட்சி. சாதாரணமா ஒரு சஃபயர் தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் ஜெயலலிதா காலத்துல வாங்கினது 93, 94ல. அதுவே இன்னைக்கு எவ்வளவு ஒர்த்து, 1000 கோடி ரூபா ஒர்த்தா கூட இருக்கும். அது அவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டி. கட்சிக்கு பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. 10 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி. ஆனா கட்சி செலவு பண்ண மாதிரி தெரியல. இண்டிவிஜுவல் கேண்டிடேட் தான் செலவு பண்றாங்க. அதுல வந்து இந்த பிரச்சனை வரும்.
சார், இதை இப்படி பார்க்கலாமா சார்? தேர்தல் அரசியல்ல அதிமுக பின்னடைவு சந்திச்சிருந்தாலும் கட்சியில வந்து ஒரு பெரிய சிக்கலே இல்லாம ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இந்த கட்சிக்கு உள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி அதெல்லாம் தாண்டி ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமியோடைய கட்டுப்பாட்டுக்கு கட்சி ஒருங்கிணைச்சிருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அப்படி புரிந்து கொள்ள முடியாதுங்க. என்ன காரணம்னா, இப்ப 2004ல 40க்கு 40 தோல்வி அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா மாதிரி ஒரு பெரிய வசீகர தலைவர்கள் இருந்த காலகட்டம் தான். ஏன் இந்த தோல்வின்னு அனலைஸ் பண்ணும்போது சில சட்டங்கள், கட்டாய மதமாற்ற தடை சட்டம், ஆடு மாடு கோழி பலியிட தடை சட்டம், இப்படி அரசு ஊழியர் போராட்டம், இப்படியான காரணிகள் எடுத்து வைக்கப்பட்டன. 2004க்கு பிறகு அதை கடகடன்னு திருத்தினாங்க. திருத்தினதுனாலதான் வந்து 2006ல வந்து ஒரு அளவுக்கு 96 சீட்டுக்குள்ள திமுகவை நிறுத்த முடிஞ்சது. 60 சீட்டுக்கு மேல அதிமுகவால் வாங்க முடிஞ்சது. அப்போ தோல்விக்கான காரணிகளை அனலைஸ் பண்ணாதான் இந்த மாதிரியான விஷயங்கள் சரியா வரும். அதாவது ஒரு ஒரு தலைமைக்கு கீழேயே கட்சி இருக்கு அப்படிங்கிறது மட்டுமே ஒரு கட்சிக்கான ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா நம்ம கருத முடியாது. அப்படி பார்த்தா சீமான் கட்சி கூட ஒரு ஒரு தலைமை கீழே தான் இருக்கு. அப்ப அவங்க என்ன பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் காட்டிட்டாங்க இந்த தேர்தலை பார்த்தா நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதிகபட்சமா 7-8% தானே வாங்க முடியுது. எனவே அது மட்டுமே ஒரு சரியான விஷயமாக நான் பார்க்கல. பவர்ஃபுல்லான ஒரு சிம்பிள் அதிமுக இருக்கு, ஒரு ட்ரெடிஷன் இருக்கு. கிராமங்கள்ல இன்னமும் வந்து அந்த ரெட்டலைக்குன்னு ஒரு மகிமை இருக்கு. அதெல்லாம் வைத்துக்கொண்டு அதிமுக தேர்தலுக்கு பிறகு ஓட்டு சதவீதத்துக்கு பிறகு அனலைஸ் பண்ணி கடந்த கால தவறுகளை வந்து திருத்தணும். அதாவது ஒரு கட்சி மென்மேலும் வளரணும்னா நிறைகளை நிரந்தரமாக்கணும், குறைகளை குறைக்கணும்.
சார், நிறைவா ஒரு கேள்வி. இன்னும் ஒரு 18 மாதத்துல சட்டமன்ற தேர்தலுக்கான களம் தயாராயிடும். அப்பவும் இதே மாதிரி திமுக வெர்சஸ் அதிமுக அப்படின்னு தான் இருக்குமா, இல்ல வேற எதுவும் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பெரிய மாற்றம் இப்போதைக்கு ஏற்பட வாய்ப்பு இல்லைங்க. பிஜேபி ஒரு தேர்ட் ஃப்ரண்டா வருது. இந்த தேர்தலை யூஸ் பண்ணி அவங்க வந்து நூக்கன் கார்னர் வந்து அவங்களோட பிரச்சாரத்தையும் முடுக்கி விட்டுருக்கிறாங்க. பிஜேபிக்கு நல்ல விசிபிலிட்டி கிடைச்சு. மைனஸ் பாயிண்ட் என்ன வரும்னா, தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குன்னு யாருக்குமே தெரியாது. அது அண்ணாமலை கண்ட்ரோல்லே கிடையாது. அண்ணாமலையே பல முறை சொல்லியிருக்காரு, இதெல்லாம் டெல்லி முடிவுங்க. இங்க ஆனா லோக்கல் பார்ட்டி அப்படி இல்லை. அதிமுக எடப்பாடி பழனிசாமி முடிவு, திமுகனா ஸ்டாலின் முடிவு, பிஜேபினா காங்கிரஸ்னா அது டெல்லியில. இந்த இடம் ஒரு பெரிய ஒரு பாலிடிக்ஸ்ல கள அரசியல்ல அது கடினமான விஷயம். அப்போ பிஜேபி இப்போ உள்ள நிலைமையை விட பெட்டர் நிலைமைக்கு போகணும்னா அண்ணாமலை அதுல பிரசிடண்டா தொடர்வாராங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அவர் திடீர்னு தேசிய அளவுல மாத்திட்டாங்கன்னா அந்த அவ்வளவுதான், அதோட அந்த வேகம் முடிஞ்சு. நமக்கு தெரிஞ்சு இந்த ஒரு 3 தேர்தலுக்குள்ள தமிழிசை ஓரளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க, மாத்தியாச்சு. முருகன் அதுக்கு பிறகு போன தடவை வேல் யாத்திரையெல்லாம் போய் ரொம்ப பரபரப்பா வச்சிருந்தாரு, மாத்தியாச்சு. இப்ப அண்ணாமலை பரபரப்பா வச்சிருக்காரு. ஆனா அவர் நிறைய டெல்லிக்கு ப்ராமிஸ் கொடுத்துருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அமித்ஷா அவர்களோ இல்ல மோடி அவர்களோ முதல்கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு பிஜேபி வெற்றி பெறும் தமிழ்நாட்டுலன்னு சொல்றாங்க. அப்ப பிஜேபியோட வாக்கு சதவீதம் மட்டும்தான் உயர்ந்தது, 40 தொகுதியில வந்து 25 தொகுதியில டெபாசிட் போயிடுச்சு இப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வரும்போது அவங்க அண்ணாமலை ராங் ஃபிகர் கொடுத்துட்டாருன்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி ஃபீல் பண்ணா அண்ணாமலைக்கு அந்த அண்ணாமலை பதவிக்கு ஆபத்து வரும். அப்ப திருப்பி பிஜேபி பழைய நிலைமைக்கு போயிடும். தேசிய கட்சிகளோட பிரச்சனை, காங்கிரஸ் கட்சியும் அதே நிலைமை தான். அப்ப திருப்பி மீண்டும் அது காங்கிரஸ் வந்து திமுகவோட கூட்டணி வைக்கணும். இப்ப 10 சீட்டு கொடுத்துருக்காங்க, 60 அசம்பிளி சீட்டு விட்டு கொடுப்பாங்களா திமுக? கொடுக்க மாட்டாங்க. அப்ப திருப்பி பழையபடி கம்மியான சீட்டுக்கு தான் அசம்பிளிக்கு ஒத்துக்கிடணும். அப்ப என்னைக்குமே வந்து அவங்க வந்து ஒரு ஆட்சியில பங்குங்கிற நிலைமைக்கே போக முடியாது. அப்ப இயல்பாக திமுக அண்ணா திமுக ரெண்டு அணி தானே நீடி.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி சார்.